வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 8 புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்று இரவு அறிக்கையில் எதிர்பார்த்தது போலவே தமிழ்நாடு தொட்டது மழை. சென்னை மாநகருக்கும் நனைக்கும் மழை. அதாவது மீனம்பாக்கம், பொழிச்சலூர் பகுதிகளில் லேசான மிதமான மழை. காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் ஆங்காங்கே மழை. தமிழ்நாட்டில் நுழைந்த பொழுது சற்று கிழக்கு காற்றின் வேகம் காரணமாக சென்னையில் நுழைந்த மழை தூறலோடு நிறைவடைந்தது. இதமான வெப்பநிலையும் குளிர்ந்த காற்றும் வீசியிருக்கும். ஆனால் அந்த மழைப்பொழிவு வழக்கம் போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலையில வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு இரவிலே மத்திய மாவட்டங்களில் திருச்சிக்கு அருகேயும் மழை பொழிந்த நிலையில அதிகாலையில, அதாவது நள்ளிரவுக்கு பின் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் மழை பொழிந்தது. பிறகு மேட்டூர், கொளத்தூர், நெருப்பூர், பெண்ணாகரம், தருமபுரி மாவட்டத்தின் பகுதிகள் இங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து இப்பொழுது மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடங்கி இருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில், அதாவது ஆந்திர எல்லையோரம் வேலூர் மாவட்டம் தொடங்கி திருப்பத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி வாணியம்பாடி, ஆம்பூர் பகுதிகளில் இடி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் அது கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட செங்கம் பகுதிக்கும் கொடுத்து பிறகு திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, திருவண்ணாமலை, சாத்தனூர் பகுதிகளுக்கு கொடுத்து திருவண்ணாமலை மற்றும் சேத்துப்பட்டு, அப்படியே தெற்கே திருக்கோவிலூர், விழுப்புரம் தாண்டி பண்ருட்டி வரைக்கும் கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இடி மின்னல் காற்றுடன். குறிப்பாக விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம், திருக்கோவிலூர், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, விழுப்புரம் மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகள், கடலூர் மாவட்டத்தோட பண்ருட்டி, நெய்வேலி, ஏற்கனவே ஒரு மழை விருதாச்சலம் வரைக்கும் நள்ளிரவிலே அதிகாலையில் கொடுத்திருந்தாலும் பண்ருட்டி சுற்று வட்டாரத்தில் ஒரு நனைக்கு மழை பெய் கொடுத்திருந்தாலும் பொழுது விடிந்ததும் 6 மணிலிருந்து 9 மணி வரையும் உள்ள நேரத்தில் 6லிருந்து 10 மணி வரை கூட காலையில தான் மழை தமிழ்நாட்டை எட்டுன்னு சொல்லியிருந்தோம். கடலோரம் எட்ட வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அது தேனி வரைக்கும் போகும்னு சொன்னது ஈரோடோட நின்று கிழக்கு நோக்கி திரும்பி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு 8:30 மணி வரைக்கும் பொழியும். அதற்கு பிறகு கடலூர் மாவட்டத்தில் காலை 7 மணிலிருந்து 6:30 6:45 மணிலிருந்து கடலூர் மாவட்டம் வடக்கு பகுதி பண்ருட்டி பகுதியிலிருந்து அப்படியே நெய்வேலி, வடலூர், அப்படியே ஸ்ரீமுஷ்ணம், குள்ளஞ்சாவடி, கடலூர் கடலோரம் வரைக்கும் கூட எட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கடலூர் கடலோரம், விழுப்புரம் மாவட்ட மரக்காணம் கடலோரம், புதுச்சேரி மற்றும் கடலூர் கடலோரம் கொஞ்சம் செயலிழந்த வடிவிலே வரலாம் தூறலாக. ஆனால் உள்ளே கனமழை பொழிவை கொடுக்கும். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தின் வடமேற்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்டத்தோட விழுப்புரம் மாவட்ட எல்லை பகுதிக்கெல்லாம் கடுமையான இடி காற்றுடன் பொழுது விடிந்ததும் காலையில மழை பொழிவை கொடுக்கும். இந்த நிலையில நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்தது. குறிப்பாக வேதாரண்யம் வட்டம், மருதூர், தகட்டூர் பகுதிகளில் லேசான மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இப்படி குறிப்பிடும்படியாக ஆங்காங்கே பிட்டு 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 பிட்டா மழைப்பொழிவு. காரணம் என்னன்னா, நள்ளிரவிலே அந்த ஆந்திர பகுதியிலிருந்து வந்த, ஹைதராபாத் விஜயவாடா பகுதியிலிருந்து வந்த மழைப்பொழிவு திருவள்ளூர் மாவட்டம் நுழைந்ததும் நெருங்கும் பொழுது கொஞ்சம் கிழக்கு காற்று இருந்த காரணம் கலைந்தது. இருந்த போதிலும் இப்போ கிழக்கு காற்று ஓய்ந்து மழைப்பொழிவு கடலோரம் எட்டி இருக்கிறது. இன்றைக்கு கூட, இன்றைக்கு அதிகாலையில் கைபேசி அழைப்பை அழைத்தவர் கூட அவர்கள் நம்பிக்கை இல்லை. அதிகாலையில் கைபேசி அழைப்பது கூட மழை இன்றைக்கு பெய்யுங்க, வெப்பம் தனினா, ஆமாம் பெய்ய போகுது, எல்லாம் செத்து கருகுது அப்படின்னு ஒரு விரக்தியோட அவரோட உரை. அந்த எப்பொழுதுமே நான் சொன்ன அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன், சந்தேகத்தில் சொல்லுவேன், வாய்ப்பு இருக்கிறதுன்னு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சில நேரத்தில் நல்லா தெளிவாக சொல்லுவேன். அப்பெல்லாம் வாய்ப்பு, ஆனால் அழுத்தம் திருத்தமாக சொல்றேன்னா நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைய மழைப்பொழிவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். கண்டிப்பா இன்றைக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம் இந்த ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே கிடைக்கும். கரூர் அதாவது ஒதுங்கி இருந்த பகுதியெல்லாம். இது மட்டும் இல்லைங்க, கடலோரம் நெருங்கிடுச்சு. யாராவது விழுப்புரத்துக்கு மழை பெய்யும்னு எதிர்பார்த்தீங்களா? பெய்ய போகுது இன்றைக்கு. அதே போல திருவண்ணாமலைக்கு தெற்கு பகுதியில் சேத்துப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கு எதிர்பார்த்தீங்களா? பெய்ய போகிறது. அதே போல பண்ருட்டிக்கு தெற்கே இருக்கக்கூடிய நெய்வேலி, வடலூரும் பெய்ய போகிறது. ஆகவே இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்காத இடங்கள்லாம் பெய்ய போகிறது. அப்ப ஏன் நீங்க எதிர்பார்க்காத இடத்துல நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டியது உங்களுடைய கடமையாகும். கண்டிப்பாக மழை எதிர்பாருங்கள். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், அருகருகே ஒதுக்கும். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரியான பரவலாக அதே அளவு மழைப்பொழிவு இருக்காது. இது கோடை மழை. வெப்ப காற்று, குளிர்காற்று, இரு காற்று இணைப்பு காரணமாக ஏற்படுத்தக்கூடியது. காற்றோட திசை மற்றும் வேகம் மாறுபாடு அவ்வப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினால திடீர் திடீரென்று காற்றோட குவிதல் இடம் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால மழை பொழிவு இருக்கிறது, படிப்படியாக அதிகரிக்கும். நம்ம 8ஆம் தேதி சென்னையை தொடரணும். இன்றைக்கு தேதி 8, அதிகாலையில் தொடரணும். தொட்டுச்சா இல்லையா? நனைத்து விட்டது. ஆகவே மீனம்பாக்கத்திற்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் மிதமான மழை பொழிவு கூட பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு சில இடங்கள்லாம் பொழிந்திருக்கிறது. ஆக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு பரவலாகும்.
ஆக இன்றைக்கே டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களுக்கு வரலாம். ஏன் இன்றைக்கு மழைப்பொழிவு மயிலாடுதுறை வரைக்கும் கூட எட்டலாம். கடலூர் மாவட்டத்தோட, அதாவது அரியலூர் மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் கடலூர் மாவட்டம் எட்டலாம். அதாவது காட்டுமன்னார் கோவில் மற்றும் முட்டம், அப்படியே சிதம்பரம், பரங்கிப்பேட்டை வரைக்கும் கூட இந்த மழைப்பொழிவு எட்டலாம். ஆனால் பரங்கிப்பேட்டை கடலோரம் என்பதனால கொஞ்சம் போராடி செயலிழந்து தூறலை கொடுக்கலாம், அல்லது மேகமூட்டத்தை மட்டும் கூட கொடுத்துட்டு போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடலோரம் வரும். திடீரென்று ஒரு புயல் மழை போல ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் பெய்யாது. குளிர்வித்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிவு கடலோரம் முன்னேறும். இன்றைக்கும் முன்னேறும், நாளைக்கும் முன்னேறும். பரவலாக தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பெய்யக்கூடிய நாள் கீழடுக்கு காற்று சுழற்சி காரணமாக வரக்கூடிய 14, 15, 16ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களுக்கும் பெய்யும். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் பெய்யாது. வருவது காற்று சுழற்சி. ஒரே நாளில் எல்லா இடத்துக்கும் கிடைக்கும், வெவ்வேறு மணி நேரங்களில் கிடைக்கும், வெவ்வேறு மணி நேரங்களில் கிடைக்கும். ஆக 14, 15, 16 நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இனிமேல் படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். அருகே அருகே கூடுதல் குறைவாகவும் அருகே ஒதுக்கியும் இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல அடுத்தடுத்த மணி நேரங்களிலேயோ அல்லது அடுத்தடுத்த நாட்களிலேயோ கிடைக்கும். கண்டிப்பாக இன்னும் ஓரிரு நாட்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல மழைப்பொழிவு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் இன்றைக்கு பெய்யும், நாளைக்கு பெய்யும், ஒரு நாள் பெய்யும். உங்க இடத்துல ஏதோ ஒரு நாள் நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள்ல நல்ல மழைப்பொழிவை கொடுத்துரும். 14, 15, 16ஆம் தேதி பரவலாக கொடுக்கும். அதற்கு பிறகும் அடுத்த காற்று சுழற்சி இருக்கிறது. வங்கக்கடல்ல 21, 22, 23ஆம் தேதி வாக்குல ஸ்ட்ராங் சிஸ்டம் இருக்கிற காரணத்தினால மேற்கு காற்று கடலோரம் வரைக்கும் வந்து கொஞ்சம் வெப்பத்தை கூட்டினாலும், அதாவது 100 டிகிரிக்கு கீழே குறைஞ்சிருங்க. நேற்றைய வெப்பம் இன்றைக்கு இருக்காது. இன்றைக்கு வேணா இந்த கரூர்ல கொஞ்சம் மழை பெய்யல, அந்த இடத்துனால இன்றைக்கு கொஞ்சம் தென் மாவட்டங்கள்லையும் இன்னும் மழை பெய்யாததுனால கொஞ்சம் வெப்பம் இருக்கும் இன்றைக்கும். இன்றைக்கு வெப்பம் தென் மாவட்டங்கள்ல இருக்கும். ஆனால் திருவண்ணாமலைக்கு இன்றைக்கு பொழுது விடிந்து மழை பெய்ய போகிறதுனால இன்றைக்கு திருவண்ணாமலைக்கெல்லாம் வெயில் இருக்காது, கள்ளக்குறிச்சி வெயில் இருக்காது, கிருஷ்ணகிரி தருமபுரி எல்லாம் வெயிலுக்கு வாய்ப்பில்லை, சேலம் எல்லாம் வெயிலுக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் அது அனல் காற்றை கொடுக்காது. தென் மாவட்டங்கள்ல மட்டும் இன்றைக்கு அனல் காற்று இருந்தாலும் நாளை அந்த மாவட்டங்களுக்கும் மழை பொழிந்து, இன்றைக்கு மழை பொழிந்து நாளை அந்த அனலும் அங்கேயும் இருக்காது. படிப்படியாக அனல் விலகிவிடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனலுக்கு ஆயுள் 6 நாள், இன்னும் 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணோம், 8 நாள் இன்றையோட நிறைவடைகிறது. ஆக நாளையிலிருந்து மேலும் வெப்பம் குறைந்து 14, 15, 16 எல்லாம் 95, 96 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு வந்துடும். 100 டிகிரிக்கு கீழே போய்விடும். 100 டிகிரி ஏதேனும் ஓரிடத்துல பதிவாகுமே தவிர அதுவும் கொஞ்ச நேரம் தான் பதிவாகும். ஆகவே வரக்கூடிய மே மாத மத்தியில வெப்பம் குறைந்து குளிரப்போகிறது கோடை என்ற மகிழ்ச்சியான தகவலுடன் மே மாத இறுதியில மேலும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கையை தினசரி பார்த்து அதில் நம்பிக்கை கொண்டு அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை அர்த்தம் புரிந்து தெளிந்து புரிந்து விலகியிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.